வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 5 போர்ஷன் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு கவுண்டம்பாளையம் பக்கத்தில் சேரன் நகரில் அமைஞ்சிருக்குதுங்க. சேரன் நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க. லேண்ட் ஏரியா 5.75 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 5400ங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு 5 போர்ஷன் கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. 2 BHK டைப்பில் 5 போர்ஷன் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு கட்டி 10 வருஷம் ஆச்சுங்க. இந்த வீடு 23 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டல் இன்கம் 50,000 ரூபா ப்ரெசண்ட்டாக வந்துட்டுருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை 2.25 கோடிங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.